ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையிலே தாமதமாகி கொண்டிருக்கலாம். அநேக வருஷங்களாக, அநேக மாதங்களாக, அநேக நாட்களாக நீங்கள் ஒருவேளை அதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், இனி இந்த காரியம் நடந்து என்ன ஆகப் போகிறது, தேவன் இனி இதற்கு பதில் கொடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்னுடைய வாழ்க்கை தான் முடிய போகிறது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். ஆமனுக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் கூட அப்படிதான் நினைத்தார். எனக்கு வயது சென்றாகிவிட்டது, இனி ஒரு குழந்தை எப்படி, அது எப்படி நான் பார்க்க போகிறேன் என்று சொல்லி கலங்கின நேரத்திலே, அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் சொல்லுகிறார், இஸ்மவேல் உமக்கு முன்பதாக பிழைக்கட்டும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, உனக்காக ஒரு சந்ததியை கொடுப்பேன், அது அந்த பூமியில உயர்ந்திருக்கும் என்று சொல்லி ஒரு ஈசாக்கை வாக்குத்தத்தத்தின் மகனை கொடுத்து பூமியில உயர்ந்த இடங்களிலே அவரை வைத்து ஆண்டவர் கனப்படுத்தி ஆசீர்வதித்து நாம் பார்க்க முடிகிறது. அந்த ஈசாக்கின் நிமித்தமாய் ஆபிரகாம் எவ்வளவு மகிழ்ந்திருப்பார். அதே போல்தான் இந்த நாட்களிலும் நீங்கள் ஒருவேளை காத்திருக்கிற காரியத்திலே தாமதம் இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, முடிவிலே விளங்கும். ஒரு நாளும் அன்றுடைய வாக்குத்தத்தங்கள் பொய் சொல்லாத கண்மான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நீங்கள் சோர்ந்து போயிருக்கிற காரியத்திலே நிச்சயமாக தேவன் சீக்கிரமாய் பதிலளிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நெடுங்காலம் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். நீங்கள் காத்திருக்கிற காரியத்தில் நிச்சயமாய் ஆண்டவர் சீக்கிரமாய் உங்களுக்கு பதில் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். God bless you.